நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 21/3/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:20. திதி இன்று அதிகாலை 12:02 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:44 வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் மாலை 3:18 வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் பிற்பகல் 12:35 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 10:44 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு 10:44 வரை பரணி, பின்பு கிருத்தி. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் 5 ஏலக்காய், அது கூட ஒரு பட்டை, கிராம்பு 5, இது 3 வச்சு அது கூட பச்சை கற்பூரம் வச்சு கொண்டு போங்க. போகிற வேலைகள் சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், ராகு பகவான், புத பகவான் இணைந்திருக்கிறார்கள். மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான். நம்ம வகுப்பு போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக போடப்படும். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. முதல்ல வந்தவங்க எல்லாருமே வாங்க, சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் சில பாடங்கள்லாம் கற்றுக்கிட்டு போயிருக்கீங்க, அதுக்கு இது வந்து உங்களுக்கு துணையாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல் இப்போ எல்லாமே வருகின்ற நாள், இப்போ சித்திரை பிறந்தா எல்லாமே வந்து விழாக்கள் தான். அதே மாதிரி பண்டிகைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் வழிபாடு அப்படின்னும் போது நமக்கு சில விஷயங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, லக்ஷ்மி கடாட்சம் வேணும், லக்ஷ்மி கடாட்சம் வேணும், பண வரவு வேணும், இதுதான் எல்லாருக்குமே. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி, யாரையும் நம்ம வந்து குறையே சொல்ல முடியாது. கடன் அதிகம், இப்போ லோன் போட்டு வீடு வாங்கிடுறாங்க, அந்த லோன் அடைக்க முடியல, அப்படியெல்லாம் நிறைய பேர், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், கடன்.
இது எல்லாம் நம்ம உழைப்பு ஒரு பக்கம் இருக்கணும். அதே சமயத்துல நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு, திடீர் அதிர்ஷ்டங்கள் வேணும். அதுக்கு என்ன செய்யலாம்னா வழிபாட்டு முறை தான். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. எல்லாருக்குமே தெரியும் ஸ்ரீயந்திரனா என்ன அப்படின்றது. அந்த காலத்திலேயே தொன்று தொட்டு வந்தது அந்த ஸ்ரீயந்திரம், சரிங்களா? அதனால அந்த வழிபாடு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, அதை விட நன்மையாக இருக்கும். சரி, இப்பொழுது தீராத கடனை தீர்க்கும் கரிநாள் பற்றிய ஒரு விளக்கம். எல்லாருக்கும் தெரியும் கரிநாள்னா என்ன அப்படின்றது. கரிநாள்னா என்ன, சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நல்ல நாள் இல்லை, ஆனா சில பேர் கறி சாப்பிட்ற நாளுன்னு கூட நினச்சிப்பாங்க. அது சில பேருக்கு உண்டு, எல்லாரையும் நான் சொல்ல வரல, கோச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த கேலண்டரில் போட்டிருப்பாங்க, இன்னைக்கு கரி நாள் அப்படின்னு. இப்போ அந்த கரிநாளை எப்படி கணக்கு பண்றது, திதி நட்சத்திரம் தொடர்பான கணக்கு பற்றி தான் நம்ம இப்போ அந்த கரிநாளை அறிந்து கொள்ள போறோம். அதே மாதிரி சந்திரனை வைத்து சந்திராசம் எப்படி கணக்கிடப்படுகிறதோ அதே போல சூரியனை அடிப்படையாக வைத்துதான் இந்த கரிநாள் கணிக்கப்படுகிறது. அதே போல சந்திராசிரம நாளில் நல்ல காரியங்கள் நாம் செய்வதில்லை, முக்கிய முடிவுகளும் நம்ம எடுப்பதில்லை. அதே போல கரிநாள்ல சுபகாரியங்கள் செய்வது கிடையாது, அதை நாம் தவிர்க்கிறோம். எப்படி அப்படின்னா, மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இல்லைங்களா? இந்த 27 நட்சத்திரங்கள்ல பரணி, கிருத்திகை, ஆயில்யம், புரட்டாதி இது போன்ற சில நட்சத்திரங்களும் 15 திதி எல்லாருக்கும் தெரியும், பிரதமை, துவிதியை, திருதியை அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த 15 திதிகளுள் அஷ்டமி, நவமி போன்ற சில திதிகளும் 7 கிழமைகள்ல செவ்வாய், சனி போன்ற சில கிழமைகளும் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் செய்வது போன்றவற்றிற்கு விலக்கப்பட வேண்டும். இதை எழுதி வச்சுக்கோங்க. நமக்கு தெரியும் அஷ்டமி நவமியில எதுவும் செய்ய மாட்டோம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில நம்ம எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டோம் இல்லையா? அதே போலதான் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் சில நாட்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இதே தான் கரிநாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கரிநாள் என்பது திதிகள் அல்லது நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைந்தது அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
திதி திதியும் நட்சத்திரங்களும் அடிப்படையா நம்ம கணிக்கப்படக்கூடியது இந்த கரிநாள் இல்லை. அப்படி இந்த கரிநாள் என்பது ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால் சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கின்ற நாள் என்பதே கரிநாள். இதுக்கு நஞ்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அன்றைய தேதியில சூரிய கதிர்வீச்சின் தாக்கம் பொதுவாக அந்த மாதத்தில் இருக்க வேண்டிய சராசரியை விட அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சூரியன் தீட்சண்யம் அதிகமாக இருக்கு, இன்னைக்கு வெயில் அதிகமாக இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த தீட்சண்யம் அதிகமாக இருக்கும் பொழுது நமது உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகளும் ஹார்மோன்களும் சராசரிக்கும் சற்று கூடுதலான அளவில் தூண்டப்படுகிறது இல்லைங்களா? இதனால எளிதில் உணர்ச்சி வசப்படுதல், டென்ஷன் ஆதல், இதெல்லாம் அடிக்க உடனே முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அதிகம் ஏற்படும். அதனால ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் கரிநாள் வரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் இந்தந்த தேதிகள் கரிநாள் என்று நம்ம கேலண்டர்ல போட்டிருக்கோம். சரி, இந்த கரிநாள்ல நம்ம என்ன செய்யலாம்? அதாவது கரிநாள்ல தீராத கடனையும் தீர்க்கும் நாள் தான் இந்த கரிநாள். தீராத கடனை தீர்க்கும் கரிநாள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கரிநாள்ல நம்ம என்ன செய்யணும்? கருவேப்பிலை சாதம் செஞ்சு பெருமாள் கோயிலுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு அதை நைவேத்தியம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி நைவேத்தியம் பண்ணி போயிட்டு அந்த கருவேப்பிலை சாதத்தை எல்லோருக்கும் விநியோகம் பண்ணிங்கன்னா தீராத கடன் தீரும். இந்த கரி நாட்கள்ல செஞ்சு பாருங்க. சித்திரை மாசத்துலேருந்து பங்குனி மாசம் வரை 12 மாதங்கள். இந்த 12 மாதத்துல என்னைக்கெல்லாம் கரிநாள் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் இதை செய்தீர்களானால் உங்கள் தீராத கடன் கண்டிப்பாக தீரும். இதுல மாற்றமே கிடையாது. செஞ்சு பாருங்க. ஏன்னா அந்த நாட்கள்ல அதை செய்யும் போது நமக்கு இருக்கின்ற இந்த கர்ம வினையும் தீரும். அதனால யாருக்கெல்லாம் கடன் தீரவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எவ்வளோ வட்டி கட்டினாலும் தீரல அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யும்போது உங்களுக்கு விரைவில் கடன் தீரும். செஞ்சு பாருங்க. இந்த கரிநாள் அன்னைக்கு நம்ம கெட்டது எதுவும் செய்யக்கூடாது. ஆனா இந்த மாதிரி இப்ப கடன்றது கெட்டது தானே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன்றது கெட்டது தான் இல்லையா? அப்போ அந்த கடனை தீர்ப்பதற்கு இன்னைக்கு இந்த பூஜை முறையை செய்யும் போது உங்கள் கடன்கள் நிச்சயமாக தீரும். இது ஒவ்வொரு கரிநாளுக்கும் செய்யுங்க.
அதே மாதிரி அன்னைக்கு நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். சரிங்களா? இது செஞ்சு பலன் அடைங்க. இந்த கரிநாள் என்னன்னைக்கு வருது அப்படின்றத கேலண்டரில் பாருங்க. இல்லைன்னா நான் சொல்கிறேன், இதை எழுதி வச்சுக்கிட்டு ஞாபகமாக செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. சரிங்களா? இப்போது பங்குனி மாதம் இது முடிய போகுது, சித்திரை வருது. சித்திரை வந்து தமிழ் மாதம் 6ஆம் தேதி 15ஆம் தேதி இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமை அந்த தேதியில் வரும். தமிழ் மாதத்தை எடுத்துக்கோங்க, இங்கிலீஷ் மாதத்தை எடுக்காதீங்க. தமிழ் மாதத்தை அன்னைக்கு எடுத்து பாருங்க, அதில் கரிநாள்னு போட்டிருக்கோம். அப்போ அந்த கரிநாளில் நீங்கள் இந்த பூஜை முறையை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனை தீரும். சரிங்களா? கர்மா விலகும் உண்மையாகவே சொல்லப்போனால். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். உங்கள் செயல்பாடுகளை கவனக்குறைவு ஏற்படலாம். விளையாட்டு போட்டிகளை சில மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். அரசு பணிகளில் இருப்பவர்கள் தேவையற்ற செயல்களை தவிர்ப்பது நல்லது. பங்கு வர்த்தகம் தொடர்பான முதலீடுல விழிப்புணர்வு தேவை. இன்றைய நாள் சிக்கல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நன்மை. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். சிற்றின்ப செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் குறைந்து நெருக்கங்கள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பூ வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். இன்னைக்கு ஆதரவும் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். அதிசய திசை வடக்கு திசை. அதிசய எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் பிறக்கும். ரோகிணி நட்சத்திரக்க கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகளால் சாதகமாக கிடைக்கும். சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். வண்டி வாகன பயணங்கள்ல நிதானம் தேவை. தாய்மாமன் வழியில ஆதரவான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் பணிவோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சியில இருந்து வந்த தடைகள் எல்லாம் குறையும். சகோதரர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்துல ஒரு நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். சில பேர் வியாபாரம் பண்றவங்களாகட்டும், ஒரு உத்தியோகம் பண்றவங்களாக ஆகட்டும், அந்த வேலையில ஒரு சில நுணுக்கங்களை நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலம் நன்மைகளும் ஏற்படும். எதிர்காலம் குறித்து தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. கலை தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில் கல்வி சார்ந்த செயல்பாட்டில் மேன்மையான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான எல்லோருக்கும் நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். மனசுல உறுத்திக்கிட்டு இருந்த சில கவலைகள்லாம் நீங்கி புத்துணர்வோட காணப்படுவீங்க. வரவுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவுகள் இடத்தில் பொறுமை தேவை. வெளிவட்டாரத்தில் உங்கள் மீதான செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். மக்கள் பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் மேம்படும்.
விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது பற்றிய சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். அரசு காரியத்தில் மட்டும் நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலை தொடர்பான மனக்குழப்பங்கள் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சிறு வியாபாரம் தொடர்பான விஷயத்துல காரிய வெற்றி ஏற்படும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மறையும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் கால தாமதத்துக்கு பின்பு நிறைவேறுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வீட்டின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மென்சாமல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளாக இருக்கும். குழப்பங்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். சார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும் உங்களுக்கு. அதே மாதிரி தேவையற்ற தற்பெருமை பேசுறதை இன்னைக்கு குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு பாடங்கள்ல நல்ல கவனம் தேவை. கால்நடை விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த செயல்களை திருப்தியோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும் உங்க மனதில். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படுத்துவது நன்மை. இன்றைய நாள் கவலைகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, இசையின் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத செலவுகள் மூலம் உங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிடையே அனுசரித்து செல்லுங்க.
ரகசியமான சில காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பீங்க. புதுவிதமான இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். மனதில் பலரப்பட்ட சிந்தனைகள் மூலம் அமைதியின்மையும் ஒரு விதமான போராட்டமும் உருவாகும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைதி, அதாவது ஒரு அமைதி இல்லாத மாதிரி இன்னைக்கு இருக்கும். அந்த அமைதியை நீங்க தான் தேடிக்கணும். அதனால பொறுமையா இன்னைக்கு எதையும் செய்யுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, அரசு துறையில் இருந்து வந்த கால தாமதங்கள்லாம் விலகும். விவசாயத்துறையில் மேன்மையான சூழல்கள்லாம் ஏற்படும். கல்வி பணிகளில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். விளையாட்டு விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை செய்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. எல்லாத்துலேயும் முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சா நம்ம வெற்றி கொள்ளலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் குறையும். இன்னைக்கு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல நுணுக்கங்களை அறிந்து, அந்த நுணுக்கங்களை அறிந்த பிறகு நல்ல வியாபாரம் நன்றாக நடக்கும். வியாபாரத்திற்கான முன்னேற்றத்தை நீங்க அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளோட வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம், நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் மேன்மை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான தருணங்கள் சாதகமாக இன்னைக்கு இருக்கின்றது. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்கார் நல்ல ஆர்வம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான பணியில இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மையெல்லாம் இன்னைக்கு விலகும். உத்தியோகத்துல எந்த வேலையாக இருந்தாலும் இன்னைக்கு விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். உங்களுக்கு விரைவில் முடிச்சிடுவீங்க. அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் ஏற்படும். சின்ன சின்ன மாற்றங்கள் வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அரசு தொடர்பான பணியில எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் அகலும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.